Hi children, good morning. சரி, நாம இதுக்கு முன்னாடி என்னென்ன பார்த்திருக்கோம்? ஒருத்தர் சொல்லுங்க.
சதுர எண்கள், பகு எண்கள், பகா எண்கள்.
ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டோமா? இந்த பகு எண்கள் பகா எண்கள் வந்து காம்போசிட் நம்பர். நான் காம்போசைட் நம்பர்னு சொல்லிட்டேன் இல்லையா? அது நார்மலா நான் சின்ன கிளாஸ்ல இருந்து இப்படியே காம்போசைட் நம்பர்னு சொல்லிட்டோம். ஆனா அதுக்கு கரெக்டான ப்ரொனன்சியேஷன் வந்து காம்போசிட் நம்பர்ஸ், அதுதான் பகு எண்கள். சரியா? பிரைம் நம்பர்ஸ் பகா எண்கள். காரணிகளை வச்சு, அதாவது ஃபேக்டர்ஸை வச்சு காம்போசிட் நம்பர்ஸையும் பிரைம் நம்பர்ஸையும் கண்டுபிடிச்சிட்டோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? நமக்கு பிடிச்ச மல்டிபிள்ஸ், நமக்கு பிடிச்ச மடங்குகள். சும்மா சும்மா நம்ம ஃப்ரீயா இருக்கிறப்ப மீன்ஸ் ஏதாவது ஒர்க் கொடுங்க அப்படின்னா அந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு 1 and 2 பீரியட்ல ரெண்டு ரெண்டா கூட்டி எழுதுங்க, நாலு நாளா கூட்டி எழுதுங்க, அப்புறம் அஞ்சு அஞ்சா கூட்டி எழுதுங்க. ஜென்சிகா என்னாச்சுமா சொல்லுங்க. அடுத்தது எதை எதை கூட்டி எழுதுவோம்? 10 10 கூட்டி எழுதுவோம் இல்லையா? 20 20 கூட்டி எழுதுவோம், 100 100 கூட்டி எழுதுவோம், 8 8 கூட்டி எழுதுவோம். இதுதான் அப்படி அந்தந்த நம்பரோட அந்த நம்பரை கூட்டி கூட்டி எழுதிக்கிட்டே போவோம்ல, அதுக்கு பேரு தான் மடங்குகள், மல்டிபிள்ஸ். சரி, இப்ப நான் 2 சொல்றேன், 2க்கு மல்டிபிள் சொல்லுங்க. ஓகே, அப்ப ரெண்டோட மல்டிபிள்ஸ் 20ஓட நின்னு போச்சா? இன்னும் இருக்கு. மல்டிபிள்ஸ் அப்படிங்கிறது அன்லிமிட்டெட். மல்டிபிள்ஸ் அப்படிங்கிறது போயிட்டே இருக்கும், எவ்வளவு வேணா எழுத சொல்லலாம். ஆனா ஃபேக்டர்ஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்க பாருங்க, இப்போ ஒரு 4 எழுதுறேன். 4 4 is the number. Okay, இந்த நம்பருக்கு நான் வந்து ஃபேக்டர்ஸ் எழுத போறேன். என்ன எழுத போறேன்? ஃபேக்டர்ஸ்னா இந்த 4 எந்தெந்த டேபிள்ஸ்ல வருது, வாய்ப்பாட்டுல வருது. ஃபர்ஸ்ட் எந்த வாய்ப்பாட்டுல வரும்? ஒன்னாம் வாய்ப்பாட்டுல வரும். அடுத்தது ரெண்டாம் வாய்ப்பாட்டுல, 3ல வராது. அடுத்தது நாலாம் வாய்ப்பாட்டுல வரும். அவ்வளவுதான், வேற எந்த வாய்ப்பாட்டுலயும் வராது. ஒன்னாம் வாய்ப்பாடு, ரெண்டாம் வாய்ப்பாடு, நாலாம் வாய்ப்பாடு. First table, second table, fourth table, 3 numbers தான். So 4 has 3 factors. 4க்கு எத்தனை ஃபேக்டர்ஸ்?
இதே நான் 4க்கு மல்டிபிள்ஸ் எழுதுறேன். என்ன எழுத போறேன் மிஸ்? நீங்க தான் சொல்ல போறீங்க. 4.
8, 12,
பொறுமையா கூட்டி தப்பில்லாம சொல்லுங்க.
16, 20, 24, 28, 32, 36, 40.
ஓகே, அப்புறம் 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 போயிட்டே இருக்கான். ஸோ மல்டிபிள்ஸுங்கிறது இன்ஃபினிட்டி, போயிட்டே இருக்கும், முடிவில்லாதது, நிறைய இருக்கும் மல்டிபிள்ஸ். சரி, இப்போ நான் 6க்கு ஏக்கு இதே மாதிரி எழுதலாமா? சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் எந்த நம்பருக்கு மல்டிபிள் கண்டுபிடிக்கிறோமோ அந்த நம்பரை ஃபர்ஸ்ட் எழுதிடணும், சரியா? மறந்துடக்கூடாது. எதுக்குடா மிஸ் மல்டிபிள்ஸ் எழுதிட்டு இருக்காங்க காலங்கத்தால அப்படின்னு யோசிக்கிறியா? இதுக்கு பின்னாடி ஒண்ணு இருக்கு, நான் கத்து தர போறேன். வாழ்க்கையோட தொடர்புடையது. காலேஜ் வரைக்குமே இந்த சம் யூஸ் ஆகும், எல்லாருக்கும் தேவைப்படும். நீ பெரிய ஒரு என்ஜினியர் ஆயிட்டா கூட ஒரு நிறைய ஒரு லைஃப் ஓரியன்டான சம் இது. கண்டிப்பா முக்கியமான சாப்டர் இந்த சாப்டர். அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். சரி, நம்ம 6க்கு மல்டிபிள்ஸ் சொல்லுங்க.
18, 24, 30, 36, 42,
ம் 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 ம்
48.
ம் போயிட்டே இருக்கு. ஓகே, இப்ப 4க்கு மடங்கு எழுதிட்டேன் கொஞ்சம், 6க்கு மடங்கு எழுதிட்டேன் கொஞ்சம். இதுல பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது தோணுதா? 4ஓட மடங்குகளையும் 6ஓட மடங்குகளையும் 4 மல்டிபிள்ஸையும் 6 மல்டிபிள்ஸையும் பார்க்கும்போது ஏதாவது தோணுதா? சொல்லுங்க. தமிழ் மீடியம் இருக்கீங்க, இங்கிலீஷ் மீடியம் இருக்கீங்க இல்லையா? அதனால தான் அந்த தமிழ்ல எழுதி போட்டேன், இங்கிலீஷ்ல எழுதி போட்டேன். சொல்லுங்க, ஏதாவது தோணுதா பாருங்க. ஏதாவது ஐடியா வருதா? 12 12 ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. நிதினுக்கு கிளாப் பண்ணுங்க ஜோரா. ஒருத்தர்
36, 36.
ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க. 36 36 இருக்கா? ஏ, எப்படிடா கண்டுபிடிச்சிங்க? Super super super. 4க்கும் இங்க 12 24 36 மடங்குல இருக்கு. 6க்கும் 12 24 36 மடங்குல வந்திருக்கு. சரி, இந்த பொதுவா இருக்கிற மடங்குகளை தனியா எடுத்து எழுதிக்கலாம். 4க்கும் 6க்கும் பொதுவா இருக்கிற மடங்குகளை
36.
இப்போதைக்கு 3 கிடைச்சிருக்கு. இன்னும் எழுதிக்கிட்டே போனா 2 பேருக்கும் சேமா இருக்கிறது இருக்கும் இல்லையா? Common factors, sorry common multiples, common factors இல்ல, காமன் மல்டிபிள்ஸ். பொது மடங்கு இது. சரி, பொதுவா இருக்கிற மடங்குல ஒரு 12, 24, 36 எழுதிட்டேன் 4க்கும் 6க்கும். இதுல எந்த மடங்கு சின்னதா இருக்கு? 12. எந்த மடங்கு சின்னதா இருக்கு? 12. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? பொது மடங்கு. சின்னதா இருக்கிறதுனால சொல்லுங்க, சிறிய பொது மடங்கு. அது எப்படி ரொம்ப சிறியதா இருக்குது அப்படின்னா மீச்சிறு, அதாவது மீச்சிறுன்னா மிகச்சிறிய அப்படின்னு அர்த்தம். மீச்சிறு பொது மடங்கு. இதுக்கு பேர் என்னது? ரொம்ப பெருசா இருக்குங்க மிஸ், மீச்சிறு பொது மடங்கு அப்படின்னு சொல்றதுக்கு. அப்ப அதை ஷார்ட்டா சொல்லலாமா? இப்ப பார், மீ சி ம மீ, இதுதான் கணக்கு நமக்கு இருக்கிற சாப்டர். மீ சி ம. இங்கிலீஷ்ல LCM. எல்சிஎம்னா லீஸ்ட் காமன் மல்டிபிள்ஸ். இப்ப 4க்கும் 6க்கும் மீசிம என்ன வந்திருக்கு அப்படின்னா 12. இது மாதிரி ஒவ்வொரு 2 நம்பருக்கும் மீசிம கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? எந்த 2 நம்பர் கொடுத்திருக்காங்களோ அந்த 2 நம்பரோட மடங்குகள் எழுதிக்கோங்க. 2 நம்பருக்கும் மடங்குகள் எழுதி முடிச்ச வாட்டி பொதுவா இருக்கிற மடங்குகளை எடுத்து எழுதிக்கோங்க. பொதுவா இருக்கிற மடங்குகளை எது ரொம்ப குட்டியான மடங்குன்னு பாருங்க, மீச்சிறு மடங்குன்னு பாருங்க. அத வந்து 2 நம்பருக்கும் போட்டு அதோட மீசிமன்னு எழுதிடுங்க. கணக்கு ஓவர். இப்படிதான் 2 நம்பருக்கும் மீசிம கண்டுபிடிக்கணும். சரி, இது எங்க வாழ்க்கையில எல்லாம் உபயோகமாகுது அப்படின்னு கேக்குறீங்களா? பின்னம் வரும். சரியா? நம்பர்ஸ் வந்து இப்ப நம்ம முழு நம்பரா தானே எழுதிட்டு இருக்கோம். அடுத்த சாப்டர்ல என்ன வருதுன்னா பின்னங்கள் வரும். 1/2, 1/3 இந்த மாதிரி லைக் ஃப்ராக்ஷன், அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸ் அந்த மாதிரி வரும். பின்னங்களை வந்து லைக் ஃப்ராக்ஷன், அதாவது ஓரின பின்னங்களை மாத்தி அதை கூட்டுறதுக்கு கழிக்கிறதுக்கு நம்ம இந்த மீசிமா தான் கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற டினாமினேட்டர்ஸ்க்கு. அப்ப மீசிமா யூஸ் ஆகும். சரி, வாழ்க்கையில எங்க யூஸ் ஆகுது அப்படின்னா ஒரு 2 பேர் பங்காளிங்க இல்லைன்னா அண்ணன் தம்பிங்கன்னு வச்சுக்கலாமே. அண்ணன் வந்து ஒரு ஊருக்கு தங்கல் வேலைக்கு போறாங்க.
4 நாளைக்கு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவாங்க அம்மாவை பார்க்க. சரியா? அதே மாதிரி அண்ணாவும் ஒரு 8 நாளைக்கு ஒரு தடவை தான் வருவாங்க. இல்லை, நம்ம இந்த கணக்கே வச்சுக்கலாம். 4 நாளைக்கு ஒரு தடவை தான் அண்ணா வந்து ஊருக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வருவார் வீட்டுக்கு. 4 நாள் தங்கள் வேலை. தம்பி 6 நாள் தங்கள் வேலை. சரியா? நம்ம அம்மா அப்பா இருக்காங்க. எப்படா பசங்க வருவாங்க, கோழி அடிச்சு குழம்பு வைக்கலாம். அண்ணன் வந்தா தம்பி வர மாட்டேங்கிறான், தம்பி வந்தா அண்ணன் வர மாட்டேங்கிறான். 2 பேரும் வந்து அந்த கோழி முட்டை போட்டுட்டு இருக்குது, அதை அரிச்சு குழம்பு வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது பண்டிகை வருது, 2 பசங்களும் எப்பதான் ஒட்டுக்கா வீட்டுக்கு வருவாங்களே தெரியலையே அப்படின்னு பாட்டி உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, அம்மா உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. எப்படி வருவாங்க நம்ம கணக்கு போட்டு பிருந்தா வந்து ஈஸியா சொல்லிடுறாங்க. பாட்டி பாட்டி கவலைப்படாதீங்க, சித்தப்பாவும் பெரியப்பாவும் இந்த நாளைக்கு சீக்கிரமா அப்படின்னு வந்துருவாங்க ஒரே நாள்ல அப்படின்ட்டு. எப்படி கண்ணு கண்டுபிடிச்ச அப்படின்னா 4க்கும் 6க்கும் மீசிமா கண்டுபிடிச்சா 24 சாரி 12 வருதா? 4க்கும் 6க்கும் மீசிமா கண்டுபிடிச்சா எத்தனை வருது? அப்ப அவங்க கிளம்பி போன நாள்ல இருந்து 12வது நாள் 2 பேரும் சேமா ஊருக்கு வருவாங்க. சரியா? அப்படி சொல்லிடலாம். இது மாதிரி வாழ்க்கையோட தொடர்புடையது இந்த LCM. வாழ்க்கையோட இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? பிடிச்சிருக்கா இல்லையா LCM? ஒன்றும் இல்லை, 2 நம்பர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு மடங்குகள் கட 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 கடன்னு எழுதிடுறீங்க. பொதுவா இருக்கிற மடங்குகளை எடுத்து போடுறீங்க, அதுல சின்னதா இருக்கிற மடங்கு எடுத்து ஆன்சர்னு போட்டுறீங்க. That is LCM, மீசிமா. Okay.